வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு தரமான உரம் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான இயக்கத்தை தொடங்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சுகாதார சேவைகளை வழங்குவதில் தமிழகம் முன்னணியில் திகழ்வதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழகத்தில் மின் பற்றாக்குறை ஏதும் இல்லை என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கு திமுக அரசு தடையாக உள்ளது என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியின் முதல் ஆட்டத்தில் இந்தியா கசகஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கு தரமான உரம் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான இயக்கத்தை தொடங்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தரமற்ற உரங்களை விநியோகம் செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு அவர் அக்கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் குறைந்த விலையில் தரமான உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்யும் பொறுப்பு அரசுக்கு உள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். உர உற்பத்தி மற்றும் விற்பனையை தொடர்ந்து கண்காணிக்குமாறும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அக்கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். சுகாதார சேவைகளை வழங்குவதில் தமிழகம் முன்னணியில் திகழ்வதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவத்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கான விருதுகளை வழங்கி அவர் பேசினார். கோவிட் பாதிப்பு காலத்தில் மருத்துவர்கள் ஆற்றிய பணி போற்றுதலுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். மருத்துவ சேவை என்பது கடவுளுக்கு ஆற்றும் பணி போன்றது என்று அவர் குறிப்பிட்டார். மருத்துவர்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பது பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறினார். நடப்பாண்டு இறுதிக்குள் மூவாயிரம் கோயில்களில் திருப்பணிகள் முடிவடைந்து குடமுழுக்கு நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நம்முடைய திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய திருப்பணி தற்போது குடமுழுக்கு நிறைவுற்றிருக்கின்றது. சுமார் நானூத்தி பதினாறு கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு எழுபது சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் இருக்கின்ற பணிகளை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நேரடியாக சென்று கள ஆய்வு என்று எடுத்துக்கொண்டு வருகின்ற செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதத்திற்குள் முழுமையாக பக்தர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படும். அருள்மிகு திண்டல் வேலாயுதசாமி சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலுடைய வருகின்ற பக்தர்களுடைய மேம்பாட்டிற்கும் இந்த திருக்கோயிலே ஒரு புனிதமாக முழுமையாக ஒரு மாறுதல் தோற்றத்தோடு உலக பிரசித்தி பெற்ற ஆசியாவிலே மிக உயரமான சிலையை அமைக்கின்ற பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாளைய தினம் மாத்திரம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை சேர்த்து சுமார் நாற்பத்தி ஆறு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக மூவாயிரத்தி ஐநூறு திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நிறைவுற்று குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் மின் பற்றாக்குறை ஏதும் இல்லை என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மின்வாரிய தலைவர் திரு ராதாகிருஷ்ணன், வடசென்னையில் எண்ணூறு மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கியுள்ளதாக கூறினார். உடன்குடி அனல்மின் நிலையத்தின் முதல் அலையில் மின் உற்பத்தி அடுத்த மூன்று மாதங்களுக்குள் தொடங்கப்படும் என்றும் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இளையோரின் நலனில் தனி கவனம் செலுத்தி வரும் மத்திய அரசு அவர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ஒன்பது கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டுள்ள மத்திய அரசு காலியாக உள்ள அரசு பணியிடங்களை உடனுக்குடன் பூர்த்தி செய்து வருகிறது. இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு திருவிழாக்கள் நடத்தப்பட்டு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று ஒரே நாளில் ஐம்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட பணி நியமன ஆணைகளை காணொலி வாயிலாக வழங்கினார். மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டவர்கள் இதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
என் பேர் செல்சியா. என்னோட சொந்த ஊர் நாகர்கோயில். நான் ஐபிபிஎஸ் எக்ஸாம் வழியாக ஜாயின் பண்ணேன் இந்தியன் பேங்க்ல ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர். இந்த ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வழியாக எல்லா அக்ரிகல்ச்சர் பீப்புளுக்கும், ஃபார்மர்ஸ்க்கு, எஸ்எஸ்ஜிக்கு எல்லாருக்குமே நல்ல அவங்களுக்கு லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் அட்வைசஸ் அண்ட் அவங்களோட லைவ்லிஹுட்டுக்கு நிறையா ஆக்டிவிட்டீஸ்க்கு நான் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
என்னோட பேர் கோகிலவாணி. நான் சேலம்லேருந்து வரேன். நான் லோக்கல் பேங்க் ஆஃபீஸராக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் செலக்ட் ஆகியிருக்கேன். லோக்கல் பேங்க் ஆஃபீஸராக கிராமப்புறங்களில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணுவேன். Thanks for our honourable Prime Minister to Rozgar Mela arrange பண்ணி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு திமுக அரசு தடையாக உள்ளது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க கட்சி நிர்வாகிகள் முழுமையாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி நிச்சயம் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சேலம் மாநகரின் மையப்பகுதியில் ஓடும் திருமணி முத்தாற்றை சீரமைக்கும் பணி தொடங்கியுள்ளது. இப்பணிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருமணிமுத்தாறு தொன்மையான நதி. மணிமுத்தா நதி, வீர மணிமுத்தாறு என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. சிறப்பு வாய்ந்த திருமணிமுத்தாறு நதி இப்போது சாக்கடையாக மாறிவிட்டது. வீடுகளின் சாக்கடை கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் சாயப்பட்டரின் கழிவுநீர் என மாறிவிட்ட திருமணிமுத்தாறு நதியினை மீண்டும் முன்பிருந்தது போல மீட்டெடுக்க வேண்டும் என்பது நீண்டகால எதிர்பார்ப்பாக உள்ளது.
மனிதனின் அழுக்கை நீக்கிய புண்ணிய நதியான திருமணி முத்தாறு இப்போது அனைவரின் அழுக்கையும் சுமந்து செல்கிறது. இதனை மாற்றியமைக்க மேட்டூர் அணை உபரி நீரை திருமணி முத்தாற்றில் இணைப்பது, கழிவுநீர் கலக்காமல் முற்றிலும் தடுப்பது போன்ற பணிகளை முனைப்பாக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதே இயற்கை ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்நிலையில் சேலம் மாநகராட்சி சார்பில் ஆனந்தா பாலம் பகுதியிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் திருமணி முத்தாற்றின் கரைகளை சீரமைக்கும் பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், அதற்கடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை பதினைந்தாம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும், பதினாறு மற்றும் பதினேழாம் தேதியன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், தெற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழமை வாய்ந்த அதங்கோடு கரச்சிவிளை ஸ்ரீ கண்டசாஸ்தா கோயிலின் கும்பாபிஷேக விழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலையில் ரேக்லா போட்டி இன்று நடைபெற்றது. சென்னை அயனாவரம் பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்ட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு இன்று மாலை முதல் இருபதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டி இன்று சீனாவின் ஷென்ஜென்னில் தொடங்கியது. இந்தியா முதல் ஆட்டத்தில் எண்பத்தைந்துக்கு அறுபத்தெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் கசகஸ்தானை வென்றது. ஐரோப்பிய ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயான்ஷ் ஜா பட்டம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் ஒன்பது பதினொன்று, பதினொன்று மூன்று, பதினொன்று ஏழு, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் போலந்தின் லோமனை வென்றார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான இன்று இங்கிலாந்து இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்வரை நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஒன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கு தரமான உரம் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான இயக்கத்தை தொடங்குமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சுகாதார சேவைகளை வழங்குவதில் தமிழகம் முன்னணியில் திகழ்வதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழகத்தில் மின் பற்றாக்குறை ஏதும் இல்லை என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கு திமுக அரசு தடையாக உள்ளது என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியின் முதல் ஆட்டத்தில் இந்தியா கசகஸ்தானை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.